ஹாய், ஹலோ, வணக்கம் அனைவருக்கும். பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பிறகு நாம இந்த மாதிரி ஒரு நேரடி ஒரு நிகழ்ச்சியில நாம சந்திக்கிறோம். இன்றைய நாள் ஒரு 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 நல்ல நாளா எல்லாருக்கும் அமையட்டும். ஆக்சுவலாக இன்னைக்கு நம்ம இந்த நேரடி நிகழ்ச்சியினுடைய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியை இன்று பதிவு செய்திருக்கிறார். அதாவது தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு இன்றைய நாளில் அவர் தன்னுடைய கட்சியை பதிவு செய்திருக்கிறார். அவருக்கு உங்கள் அனைவரின் சார்பிலும் நமது சார்பிலும் இனிய வாழ்த்துக்களை நாம தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும். ஆக்சுவலா இதுல ஒரு சில விஷயங்கள் ஜோதிட ரீதியா நாம சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி. இப்போ ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, ஐயா நீங்க நியூமராலஜி படி போட்டிருக்கிறீங்க சாமி, அவரு எப்படி அவருக்கு வந்து அவர் ஒரு பிறப்பால் ஒரு கிறிஸ்தவரா இருக்கிறாரு, எப்படி வந்து நீங்க நியூமராலஜி அவரெல்லாம் பார்ப்பாரா, ஜோதிடம் பார்ப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கண்டிப்பா பார்ப்பாங்க, அதுல வந்து எந்த சந்தேகமும் வேண்டாம். 100% பார்ப்பாங்க அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். இதுல அவருடைய ஜாதகப்படி அவர் பிறந்தது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, அவர் பிறந்தது ஆனி மாதம் பூசம் நட்சத்திரம் கடகராசி சரிங்களா? இப்போ அவருக்கு வந்து லக்னம் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவர் பிறந்தது கன்னியா லக்னத்துல அவர் பிறந்திருக்கிறாரு. அண்ணா வேம்பு அண்ணா வணக்கண்ணா. அது அஷ்டமி சொல்றீங்க, நான் அதுக்கு ஒரு அது விளக்கம் கொடுக்குறேன், கண்டிப்பா கொடுக்குறேன். ஏன்னா அது முக்கியமான கேட்டிருந்தாங்க, நான் சொல்றேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவருக்கு இப்போ சுக்கிர திசையில குரு புத்தி நடந்துகிட்டு இருக்கு. ரைட். இப்போ இது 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 வந்து ஒரு இன்ட்ரடக்ஷன் நம்ம வந்து வச்சுக்கலாம். அடுத்தது அவருடைய அந்த தமிழக வெற்றி கழகம் அதனுடைய எண் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 6 2. 2ங்கிறது வந்து பிரமிட் வருது நியூமராலஜி படி, 6ங்கிறது அந்த நேம் நம்பர் வருது. இப்போ அவர் பிறந்தது கடகராசி. இப்போ கடகராசி அப்படின்னாலே இப்போ என்னைய தவிர நிறைய பேருக்கு எல்லாருக்கும் நிறைய அஸ்ட்ராலஜி தெரியுது. சந்திரன் ஆட்சியா இருப்பாரே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லக்கூடியதை நாம வந்து பார்க்குறோம், கேட்குறோம். இதுல என்னன்னா, அவருக்கு சந்திரன் ஆட்சியா இருக்கிறதுனால 2ஆம் எண் ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அவர் பிறந்ததே பார்த்தீங்கன்னா 22. 22ங்கும் போது அதுலேயே 2 2 இருக்கு. இன்றைய நாள் எடுத்துட்டீங்கன்னா 2. ஏன்னா 2/2/2024 அதுதானே இன்றைய நாள். அப்ப பாருங்க, இது ஒரு விஷயம். ரெண்டாவது, நம்முடைய ஜாதகத்துல நம்முடைய ராசிக்கு 4ஆம் ராசியில சந்திரன் பயணிக்கும் போது இந்த புதிய நிறுவனங்கள் ஆரம்பிக்கிறது, புதிய கல்வியில சேர்றது, புதிய கட்சி ஆரம்பிப்பது, சொத்துக்கள் வாங்குவது, இந்த மாதிரியான விஷயங்களை தாராளமான முறையில நாம பண்ணலாம். அப்ப அதுவும் நம்ம பார்த்தோம்னா கடகராசிக்கு 4ஆம் இடத்துல இன்னைக்கு கோச்சார சந்திரன் உட்கார்ந்துட்டு இருக்கார். நிறைய பேருக்கு தெரியும், ஏன்னா இன்னைக்கு நமக்கு சுவாதி போயிட்டு இருக்கிறதுனால. அப்போ எண்ணியல், அதாவது நியூமராலஜி படியும் 2ஆம் நம்பரை கரெக்டா செலக்ட் பண்ணிட்டேன், பதிவு பண்ணின நாளையும் 2ஆம் நம்பரை கரெக்டா செலக்ட் பண்ணிட்டேன். தன்னுடைய ஜாதகப்படி 4ஆம் வீட்டுல சந்திரன் இருக்கும்போது அந்த நாளை கரெக்டா செலக்ட் பண்ணிட்டேன். அஸ்வின் பாலாஜி சிவானந்தமன் அழகா ஒரு விஷயம் போட்டிருக்கார், தேய்பிறை அஷ்டமி நல்லது. ஓகே, இப்போ எப்படி இருக்கும் அதுதான் இப்போ எல்லாரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. எப்படி இருக்கும்? மிகுந்த போராட்டமா இருக்கும். ஏன்னா கடகராசிக்கு இப்போ அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்குது. அடுத்து வரக்கூடிய, அவர் தெளிவா சொல்லிட்டாரு பாருங்க, 2026 சட்டசபை தேர்தல் தான் என்னுடைய நோக்கம். இப்போ வந்து நான் வந்து இப்போ இந்த மக்களவை தேர்தலை நான் வந்து போட்டியிடலை, வெயிட் பண்ணியிருப்பாங்க யாராவது. அப்போ நம்ம பார்க்கும்போது 2026 அது வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கிறோம். ரெண்டாவது, விஜயை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப மென்மையான மனிதர், ரொம்ப ரொம்ப மென்மையான மனிதர். எப்படி இந்த 2 வருடத்தை எப்படி அவர் வந்து சமாளிக்க போறாரு, எப்படி வந்து அந்த அந்த இந்த விஷயங்கள்ல வந்து எப்படி சமாளிக்க போறாரு அப்படிங்கிறது நாம வந்து பார்க்க போறோம். ரொம்ப கடினமான முட்பாதையில தான் அவர் வந்து நடக்க போறார், பயணம் செய்ய போறார். அதுல வந்து சந்தேகமே வேண்டாம். தியாகராஜன், சந்திரன் ராகு சாரத்தில் இருப்பது நல்லது. ஆனா அவருடைய ஜாதகத்துல சந்திரனும் ராகுவும் சேர்த்து என்ன?
இப்போ பாருங்க, நம்ம இதுல தெரியுமான்னு தெரியல, நான் வேணா அதை வேணா ஒரு போஸ்டா போடுறேன். ஆக்சுவலா திரிகோணப்படி சந்திரனும் ராகுவும் வந்து அவருடைய ஜாதகத்துல வந்து திரிகோணப்படினா ராகு அவர் பிறக்கும் போது விருச்சிகத்துல இருக்கிறாரு, இவரு கடகம். அப்ப கடகம் விருச்சிகம் மீனம் திரிகோணப்படி சம்பந்தப்படும் போது அது சம்பந்தப்படுதுங்க. அதனாலதான் அது கரெக்டா நீங்க பாத்தீங்கன்னா இது வரும். இன்னொன்னு நீங்க பாருங்க, அவருடைய நீங்க அந்த பழைய கட்சி ஆரம்பித்த நேரம் பிடித்த படம்னு சொல்லிட்டு இருக்கேன். பழைய ரெக்கார்ட்ஸ்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த படம் ரிலீஸ் பண்றது, படத்துல சைன் பண்றது, படத்தினுடைய ட்ரைலர் வெளியாகிறது எல்லாமே பாருங்க 2 4 6 சம்மந்தப்படும் பாருங்க. ஈவன் நம்பர் வந்து சம்மந்தப்படும். எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அது மாதிரி அந்த கரெக்டா ரிலீஸ் பண்ணக்கூடியது அதெல்லாம் வந்துட்டு வெளியில சொல்லிப்பாங்கண்ணே, நம்ம வந்து ஜாதகம் பார்க்கறதுல ஜோதிடம், பட் அது ஏதோ ஒரு ரீதியில எனக்கு இதுதான். ஏன்னா இப்போ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா நல்லா தெளிவா ஜாதகம் பார்த்து வச்சுக்கிட்டு பச்சையில வந்து எல்லாம் பண்ணுவாங்க, 5ஆம் நம்பர்ல எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ கட்சி மேடையே நம்ம பச்சையா இருந்ததெல்லாம் நாம வந்து பார்த்துருக்கோம். ஸோ அதனால அது வெளியில எல்லாம் சொல்றதுதாங்கன்னா பட் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. சரி, இப்ப கட்சி ஆரம்பித்த நேரப்படி தான் நான் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த 2 வருடங்கள் ரொம்ப ரொம்ப முற்பாதையா தான் இருக்கும். ரொம்ப கடினமான பாதையை அவர் வந்து தாண்டணும். அது வந்து கொஞ்சம் சரியா இல்லை. அடுத்தது 2026 அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த 2 வருடத்தை ஃபர்ஸ்ட் தாண்டட்டும். நான் தாண்டினாதான் நம்ம வந்து அப்போ இருக்கிற நம்ம கிரக சூழல் அப்ப நம்ம ஒரு லைவ் போட்டு நாம வந்து பண்ணிக்கலாம். 2026 இப்ப இருக்கிற சூழல் இப்படி 2026 எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது வந்து ஆட்சியை பிடிக்கிறதெல்லாம் ரொம்ப சிரமம், ரொம்ப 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 சிரமம். இதுக்கு ஜோதிடம் தெரியணுங்கிற அவசியமே கிடையாது. ஒரு அடிப்படை அரசியல் நமக்கு தெரிஞ்சாலே போதுமானது. பட் சில பேர் அதாவது ஸ்பாயிலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, பாலிடிக்ஸ்ல வந்து ஸ்பாயிலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அஸ்வின் பாலாஜி என்ன ரொம்ப நாளா வாட்ச் பண்றீங்க? ஆமா, நான் இப்போ ஒரு அனலைஸ் பண்றேன். இப்போ எப்படின்னா, இப்போ ரீசெண்டா ஒரு இந்த மாதிரி ஒரு டிபேட்ல போய் உட்கார்ந்த போது நான் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ சனியை பத்தி பேசும்போது சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா நீங்க ஜெயலலிதா அம்மாவினுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆட்சிக்கு வந்த நேரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி நடந்துட்டு இருக்கு. நீங்க செக் பண்ணி வேணா பாருங்க. அவங்க ஆட்சி அவங்க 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 எப்பெல்லாம் ஒரு பெரிய பதவிக்கு அவங்க ஈவன் வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஜாதகப்படி அவங்க 1982 கட்சியில சேர்றாங்க, அதிமுக கட்சியில சேர்றாங்க. அப்ப கூட பாத்தீங்கன்னா சனி ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு ஒரு வக்ரமா இருக்கக்கூடிய ஒரு நிலைமை நம்ம வந்து பார்க்கிறோம். நீங்க அதனாலதான் நம்ம வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதகம், ஏன்னா இப்ப கண்டிப்பா இது ஒரு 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 இப்ப உங்களை மாதிரி ஒருத்தர் கேள்வி கேட்பாரு அப்படிங்கும் போது நம்ம வந்து பார்க்கிறோம். அதனால நீங்க அது நம்ம ஒரு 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 ஜோதிடரா நம்ம அதை தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ இப்போ ஜோதிடம்ங்கிறது என்ன, நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸ் ரெக்கார்டை வச்சு பலன் சொல்றது தானே. இப்போ சொல்றோம், இப்போ 2023ல நமக்கு வெள்ளம் வந்தது அப்படின்னு சொல்றோம். அப்போ 1923லயும் திருநெல்வேலியில வெள்ளம் வந்திருக்கு. ப்ரீவியஸ் ரெக்கார்டு நம்ம எடுத்து பார்க்கணும். அதனால இதுல எல்லாமே ப்ரீவியஸ் ரெக்கார்ட்ஸ் வந்து நமக்கு வந்து எப்போதுமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ இப்போ விஜயை பொறுத்தவரை 2026ல ஸ்பாயிலரா இருப்பாரே தவிர ஒரு ஆட்சியை பிடிப்பார் அப்படிங்கிறத நம்மளால வந்து தெளிவா சொல்ல முடியல. அது மாதிரி மேஜர் சீட்ஸ் வின் பண்ணுவாங்களாங்கிறதும் என்னால வந்து அறுதியிட்டு சொல்ல முடியல. ஏன்னா ஜாதகப்படி ஸ்பாயிலரா இருக்கிறதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இப்போதைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம்.